திரைசக்தி நேயர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போது பார்ப்பது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நடித்த வெளிவராத படங்கள். மலையாள டைரக்டர் PM Monal இயக்கத்தில் கனல் மணக்கும் பூக்கள் என்று அன்றைய நாளிதழில் விளம்பரங்கள் செய்யப்பட்டன. விளம்பரத்தோடு நின்றுவிட்டது. அடுத்தது ஆபாவர்ணின் மூங்கில் கோட்டை எடுப்பதாக நாளிதழில் விளம்பரங்கள் செய்யப்பட்டன. படப்பிடிப்புக்கு லொக்கேஷனுக்காக வெளியூர் படப்பிடிப்புக்கு சென்று வந்தனர். இந்த படமும் நின்று போனது. அடுத்ததாக மனித தர்மம் எடிட்டர் ஜெயச்சந்திரன் அவர்கள் எடுப்பதாக இருந்தது. விஜயகாந்த், பானுப்பிரியா நடிப்பதாக முடிவும் ஆனது. பூஜைகளும் போடப்பட்டது. பாடல்கள் பதிவானது. படம் வெளிவரவில்லை. RK Selvamani இயக்கத்தில் மே தினம் என்ற படம் பேப்பர்களில் பிரம்மாண்டமான முறையில் விளம்பரங்கள் செய்யப்பட்டன. படம் வெளிவரவில்லை. இந்நாட்டு மன்னர்கள் விஜயகாந்த், கார்த்திக், பிரபு, சத்யராஜ் நடிப்பதாக இருந்தது. இந்த படம் நடிகர் சங்கத்திற்காக எடுக்கப்பட்டது. இசை இளையராஜா. இந்த படமும் வெளிவரவில்லை. கடைசியாக விஜயகாந்த் நடிப்பதாக இருந்த படம் தமிழன் என்று சொல்லடா. இந்த படம் வெளிவராது நின்றது. 1980இல் எடுக்கப்பட்ட படம் நூலறுந்த பட்டம். விஜயகாந்த் ஹீரோவாகவும் பூர்ணிமா தேவி ஹீரோயினாகவும் இரண்டாவது ஹீரோவாக சக்கரவர்த்தி நடித்தார். இசை இளைய கங்கை. இவர் பாவலர் வரதராஜனின் மகன். இயற்பெயர் ஸ்டாலின் வரதராஜன். இளையராஜாவின் அண்ணன் மகன் ஸ்டாலின் வரதராஜன். இந்த படத்திற்கு முக்கால்வாசி எடுக்கப்பட்டது. பல மாதங்கள் பணம் பற்றாக்குறையில் பொறுமையாக எடுக்கப்பட்ட படம். இந்த நிலையில் வடலூர் கம்பெனிஸ் வழங்கும் வடலூர் சிதம்பரம் தயாரிக்க சட்டம் ஒரு இருட்டறை SA Chandrasekhar இயக்கினார். இந்த படத்தை ஹீரோவாக யாரை போடலாம் என்ற நிலையில் நூலறுந்த பட்டம் விஜயகாந்த் நடித்த புதுமுக ஹீரோயினை அந்த படத்தை ரஷ் போட்டு பார்த்தார்கள். அந்த படத்தில் நடித்த விஜயகாந்த் ஹீரோவாகவும் பூர்ணிமா தேவி ஹீரோயினாகவும் சட்டம் ஒரு இருட்டறை படத்தில் நடிக்க வைத்தனர். படம் ஹிட் ஆனது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.